எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி நாளன்னைக்கு வரக்கூடிய குபேர காலத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும் பொழுது அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம பதிவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அனைவருக்குமே இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கும். அப்படி அந்த கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவுமே நிம்மதியான வாழ்க்கை. பிள்ளையாரை மனதில் நினைத்து குபேர காலத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும். அனைத்து விதமான கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ரொக்கமாக வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை நகை கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எந்த விதமான கடனாக இருந்தாலுமே அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. பொதுவாக சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லும் பொழுதே நிறைய பேர் விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வோம். அப்படி நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீடுகளில் தோரண கணபதியினுடைய படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தோரண கணபதியினுடைய திருவுருவ படத்திற்கு நம்ம மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து பூக்கள் சூடி ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். தோரண கணபதி இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வீடுகளில் சாதாரணமாக இருக்கக்கூடிய பிள்ளையாரினுடைய படத்திற்கு நம்ம இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் நாள் முழுவதுமே விநாயகனுடைய நினைவாக இருந்து அவருக்குரிய பாடல்கள், அவருக்குரிய ஸ்லோகங்கள் எல்லாத்தையுமே சொல்லி நம்மளுடைய பூஜைகள் எல்லாமே செய்யணும். இப்படி நம்ம சாயந்தர நேரத்தில் விரதம் முடிப்பதற்கு முன்னாடி இந்த வியாழக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது குபேரரை வணங்கி வழிபாடு செய்வதற்கு ரொம்பவுமே ஒரு உகந்த நாளாக பார்க்கப்படுது இல்லையா? அப்படி அந்த வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு வரக்கூடிய குபேர காலமான மாலை 5 to 8க்குள்ள இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும். பொதுவாக நம்ம வியாழக்கிழமை நாட்களில் வீடுகளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடியவர்கள் கட்டாயமாக ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து செய்யணும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அப்படி அந்த விதத்தில் நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் கட்டாயமாக இந்த குபேர பூஜை செய்யக்கூடியவர்கள் செய்து வைக்கணும். அப்படி அந்த மஞ்சள் பிள்ளையாரோடு சேர்த்து நம்ம அருகம்புல் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். ஒருவேளை நீங்கள் குபேர பூஜை செய்யக்கூடியவர்களா இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட குபேர காலத்தில் கட்டாயமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குபேரருக்கு உரிய தானியம் அப்படின்னு சொல்லும் பொழுது கோதுமை சொல்லுவோம். அதே மாதிரி குபேரருக்கு உரிய இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விதமான உடல் உபாதைகளுக்கு ஒரு மருந்தாக இருக்குது. அப்படி அந்த கருஞ்சீரகத்தை வைத்து நம்ம இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ருணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையானது தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பரிகாரமானது குறிப்பிட்டு கடன் பிரச்சனை தீர்வதற்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. கடன் பிரச்சனையோடு சேர்த்து நமக்கு அதிகப்படியான பணவரவு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை நம்ம குபேர காலத்தில் செய்யலாம். ஒரு வெள்ளை நிற காட்டன் துணி எடுத்துக்கணும். அப்படி இல்லைனாக்கா பட்டு துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நீங்கள் முழுவதுமே பன்னீரில் தோய்த்து எடுத்து ஆற வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை நிற துணியை இந்த குறிப்பிட்ட குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 to 8 அப்படிங்கிற நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணிக்கு மேலே கொஞ்சமாக கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு இந்த குறிப்பிட்ட குபேர காலத்தின் பொழுது குபேர பூஜை செய்யக்கூடியவர்கள் நாணயங்களால் குபேரரை அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த குறிப்பிட்ட வெள்ளை நிற துணியில வைத்திருக்கக்கூடிய பொருட்களையும் குபேரருடைய படத்துக்கு கீழே வச்சு பூஜைகள் எல்லாமே செய்யலாம். குபேர பூஜை செய்யாதவர்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையாருடைய படத்துக்கு கீழே இந்த வெள்ளை நிற துணியை வச்சு அதுக்கு மேலே இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து வழிபாடு செய்யணும். இப்படி நம்மளுடைய பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை நிற துணியை ஒரு மூட்டையாக கட்டி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில குறிப்பிட்ட குபேர காலம் முடியும் வரைக்கும் வச்சிருக்கணும். இந்த மூட்டையை தயார் செய்யும் பொழுதும் சரி, நம்ம பூஜைகள் செய்யும் பொழுதும் சரி, நம்ம மனசுல எந்த விதமான குழப்பங்களும் சங்கடமும் இல்லாம எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யணும். இப்படி நம்ம இந்த குபேர காலம் வரைக்குமே இந்த மூட்டையை நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சிருந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர காலம் நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா இந்த மூட்டையை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு வந்து வச்சிடணும். இப்படி நம்ம கொண்டு வந்து வைத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, பொதுவாகவே நம்ம வீட்டு பணப்பெட்டியில பச்சை கற்பூரம் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். இப்படி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டு பணப்பெட்டியில வைக்கும் பொழுது பணம் பெருகுவதற்குண்டான அருள் பிறக்கும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அதோட இந்த கருஞ்சீரக மூட்டையும் நம்ம சேர்த்து வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்ப்பதற்குண்டான பணவரவானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வியாபாரம் பெருகுவதற்கும் லாபம் அதிகப்படியாக கிடைப்பதற்கும் இந்த குறிப்பிட்ட குபேர காலத்தில் இந்த மூட்டை எல்லாத்தையுமே நம்ம வீட்டு பூஜை அறையில தயார் செய்து பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில வைத்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா பணமழை பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட வியாழக்கிழமை நாட்களில் வரக்கூடிய குபேர காலத்துல நம்ம பிள்ளையாரை மனதில் நினைத்து அவருக்குரிய நாளன்னைக்கு நம்ம இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் குபேரன் செல்வத்திற்கு அதிபதியா மாறுவதற்கு உதவிய கனி எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி. அப்படி அந்த நெல்லிக்கனியை நம்ம வீட்டில் பூஜை செய்யும் பொழுது, அதுவும் குறிப்பிட்ட குபேர பூஜை செய்யும் பொழுது வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு, அதுவும் குறிப்பாக இந்த கடன் பிரச்சனை தீருவதற்காக நாணயங்களால் குபேரருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்வதோடு மட்டுமில்லாமல் நல்ல ஒரு பணவரவு அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி நாளில் வரக்கூடிய குபேர காலத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஒரு சிலருக்கு இந்த மூட்டையை எப்போ மாற்றணும் இல்லை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமானது இருக்கும். எப்போ மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை கற்பூரமானது நமக்கு முழுவதுமே கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த கருஞ்சீரகத்தை நம்ம மாற்றிடலாம். அதே மாதிரி நம்ம வைத்து வழிபாடு செய்த அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம அப்படியே நம்மளுடைய பணப்பெட்டியில் போட்டு வச்சுட்டு மறுபடியும் ஒரு துணியில் நம்ம இந்த மாதிரி கருஞ்சீரகம், பச்சை கற்பூரம், நாணயம் எல்லாத்தையுமே சேர்த்து வைத்து வழிபாடுகள் எல்லாமே செய்து நம்மளுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கலாம். இப்போ பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம செய்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நம்ம வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நீங்கள் சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சாயந்தர நேரமான குபேர காலத்தில் நம்ம இந்த பூஜைகள் பரிகாரங்கள் எல்லாத்தையுமே செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாயந்தர நேரத்தில் நம்மளுடைய விரதத்தை முடிப்பதற்காக விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் எல்லாத்தையுமே செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். கொழுக்கட்டை, சுண்டல், பொரி உருண்டை இந்த மாதிரி எது உங்களால் செய்ய முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செய்து வைத்து நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய விரதத்தையும் நிறைவு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள் தீருவதற்கும் மேலும் பணம் பெருகுவதற்கும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி நாளன்னைக்கு வரக்கூடிய குபேர காலத்துல கருஞ்சீரகத்தை வைத்து எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கணும், மேலும் அந்த கருஞ்சீரக மூட்டையை என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாத்தையுமே செய்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முழுவதுமே நிவர்த்தியாகி நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.